Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. பணியின் போது ஒரு நபர் மது அருந்திட்டு அந்த பர்டிகுலர் ஜாப்ல அந்த பர்டிகுலர் இடத்துல வந்தோ இல்லை அவங்க சீனியர் ஆஃபீஸர்கிட்டயோ ஒரு பிரச்சனை பண்ணுறாருன்னு சொன்னால் அவர் மீது வந்து வழக்கு தொடரணும். ஸோ அப்போ என்ன மாதிரியான எவிடன்ஸை வந்து தாக்கல் செய்யணும் அப்படின்றத வந்து கேட்டிருக்கீங்க. உதாரணத்துக்கு ஒரு வழக்கை சொல்கிறேன். அந்த வழக்கில் வந்து பார்த்திங்கன்னா இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. ஸோ அந்த ஆக்சுவலாக அந்த வழக்கோட ஃபேக்ட் என்ன, கம்ப்ளைண்டர் வந்து என்ன குறிப்பிடுறாரு, ஆப்போசிட் பார்ட்டியான அந்த டிபார்ட்மெண்ட் வந்து என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுத்தாங்க, ஸோ இதற்கான தீர்ப்பு என்ன மாதிரி வந்திருக்குன்றதை ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ இந்த கம்ப்ளைண்டர், இந்த பிட்டிஷனர் வந்து ஒரு கான்ஸ்டபிளாக இருக்கிறாரு போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். இப்போது அந்த பர்டிகுலர் பர்சன் ஒரு நாள் வந்து மது அருந்திட்டு போதையில் வந்து அவருடைய சீனியர் ஆஃபீஸர் மேலே மிஸ்பிஹேவியர் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி அந்த சீனியர் ஆஃபீஸர் ஒரு கம்ப்ளைண்ட்டை ரைஸ் பண்ணுறாரு. அண்ட் then வந்து அந்த பார்ட்டி மீது ஆக்ஷன் எடுத்துக்கிறதுக்காக டெபுட்டி இன்ஸ்பெக்டர் ஜெனரல் போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட்டை வந்து ஃபைல் பண்ணுறாரு. ஸோ அந்த டிஐஜியும் வந்து பார்த்திங்கன்னா ஷோகாஸ் நோட்டீஸ் வந்து இந்த பிட்டிஷனர், அதாவது இந்த கான்ஸ்டபிள் மேலே வந்து கொடுக்குறாங்க. அதற்கான விரிவான விளக்கத்தை வந்து கொடுங்கன்னு சொல்லி டீட்டெயில் கேட்குறாங்க. அப்போது அந்த நபர் வந்து பார்த்திங்கன்னா விரிவான விளக்கத்தை கொடுக்குறாரு. தான் வந்து போதையில் இல்லை, இந்த சீனியர் ஆஃபீஸர் என் மேலே உள்ள வெஞ்சன்ஸ்னால நான் என் மேலே வந்து பழி போடுறாரு, பட் நான் வந்து எந்த மிஸ்பிஹேவியரும் பண்ணலை, எனக்கு இன்டாக்சினேஷனும் கிடையாது, நான் வந்து நல்ல நிலைமையில தான் இருந்தேன், பட் இவர் என் மேலே உள்ள வெஞ்சன்ஸ் காரணமாக என்னை பழி வாங்குறதுக்காக இந்த மாதிரி ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்காருன்னு ரிப்ளை பண்ணுறாரு. பட் டிஐஜி வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்காமல் இந்த பர்சனுக்கு வந்து பனிஷ்மெண்ட்டாக இவர் சஸ்பென்ஷன் ஆர்டர் வந்து கொடுக்க சொல்லி அந்த பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் ஜூரிடிக்ஷனில் உள்ள எஸ்பிக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறாரு. ஸோ சூப்பரண்ட் ஆஃப் போலீஸும் அந்த ஆர்டரை எடுத்து அந்த கான்ஸ்டபிளுக்கு வந்து சஸ்பென்ஷன் ஆர்டரை வந்து இஷ்யூ பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆர்டரை டிக்ளைன் பண்ணுறதுக்காக, that means வந்து ஆர்டரை டிசலோவ் பண்ணுறதுக்காக இந்த பர்டிகுலர் கான்ஸ்டபிள் நீதிமன்றத்துக்கு பிட்டிஷனை ரைஸ் பண்ணுறாரு. இப்போ இந்த நபர் வந்து பிட்டிஷனராக நீதிமன்றத்துக்கு வராரு. ஸோ ஆப்போசிட் பார்ட்டியாக போலீஸ் டிபார்ட்மெண்ட் வந்து இருக்காங்க. அப்போ இவருக்கு இவரை பிட்டிஷனர் சைடில் ஆஜரான கவுன்சில் வந்து சில வாதங்களை முன்வைக்கிறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபரை வந்து இன்டாக்சினேஷன் பண்ணியிருக்காங்க, அதாவது பணி நேரத்தில் மது அருந்திட்டு அவங்க கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்காங்க அப்படின்றத முதல்ல ப்ரூவ் பண்ணுறதுக்கு இந்த நபர் மது அருந்தி இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய சில மெடிக்கல் டெஸ்ட்டை வந்து முன்வைக்கணும். அதாவது எக்ஸாம்பிள் வந்து பிளட் டெஸ்ட் வந்து அந்த பர்சன் கிட்டேருந்து எடுத்திருக்கணும். அண்ட் then வந்து செகண்ட் யூரின் டெஸ்ட் வந்து எடுத்திருக்கணும். ஸோ இது வந்து மேஜராக முதற்கட்டமாக பார்க்க வேண்டிய ஒரு டெஸ்ட். பட் இந்த வழக்கில் ஆப்போசிட் பார்ட்டியான போலீஸ் சைட்லேருந்து என்ன பெட்டிஷன் வச்சுருக்காங்க, எந்த ஒரு டெஸ்ட்டுமே வைக்கல. ஜென்ரலாக ஒரு டாக்டர் வந்து ஸ்மெல் பண்ணி பார்த்ததாகவும், அந்த ஸ்மெல் பண்ணும்போது இவர் இந்த கான்ஸ்டபிள் மேலேருந்து இந்த மதுவோட ஸ்மெல் வந்ததுனால அதை ஒரு ரிப்போர்ட்டாக ரெடி பண்ணி சப்மிட் பண்ணதாக குறிப்பிட்டிருக்கு. ஸோ இந்த ரிப்போர்ட்டை வந்து ஏற்க முடியாது. ஏன்னா பேசிக்காக ஒரு நபர் மேலே குற்றம் சாட்டும் போது ப்ராப்பரான எவிடன்ஸ் இருக்கணும். அப்போது இவருக்கு சைடில் வந்து பிளட் டெஸ்ட் வந்து ஒரு கவர்மெண்ட் டாக்டர் கிட்ட அந்த யார் வந்து குற்றம் சாட்ட ஒரு ஹையர் அஃபிஷியல் அவருக்கு அந்த பர்டிகுலர் டாக்டர் கிட்ட சொல்லி இவரை டெஸ்ட் பண்ணியிருக்கணும். So blood test, urine test எடுத்து அந்த டெஸ்ட் ரிப்போர்ட் வச்சு தான் இவர் மேலே வந்து ஆக்ஷன் எடுத்திருக்கணும். பட் இது எதுவுமே கண்டக்ட் பண்ணல. அண்ட் then வந்து டிஐஜி அவர் ஷோகாஸ் நோட்டீஸ்லேயும் இந்த பர்சன் வந்து தான் வந்து மது அருந்தலன்னு குறிப்பிட்டிருக்காரு. அவரும் வந்து அதை வேலிடேட் பண்ணி அதற்கான எவிடன்ஸை வந்து பார்க்காமே இவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காரு. மேலும் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பாச்சுபாய் ஆசன் அலி காரியானா வெஸ்ட் ஸ்டேட் ஆஃப் மகாராஷ்டிரான்ற ஒரு வழக்கில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்லேயும் ஒரு இது மாதிரி வந்து ஒரு நபர் வந்து பணி நீக்கம் செய்திருக்காங்க. அந்த பணி நீக்கம் செய்யும் போது அவர் மேலே வந்து இந்த மாதிரி மது அருந்திருக்காருன்ற மாதிரி எந்த ஒரு பிளட் டெஸ்ட்டோ யூரின் டெஸ்ட்டோ டாக்டர் ரிப்போர்ட்டோ கிடையாது. ஸோ இந்த ரிப்போர்ட் எதுவுமே இல்லாமல் அபெக்ஸ் கோர்ட் வந்து அவர் மேலே கொடுத்துருக்க அந்த பனிஷ்மெண்ட்டை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. ஸோ இதை மேற்கோள் காமிச்சு இந்த பர்சனை விடுதலை செய்யணும், இந்த கான்ஸ்டபிளை விடுதலை செய்யணும்னு சொல்லி அவருடைய கவுன்சில் வந்து முன்வைக்கிறாரு. இந்த வாதங்களை கேட்ட ஹைகோர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டிஐஜி வந்து பிரின்சிபல் ஆஃப் நேச்சுரல் ஜஸ்டிஸ் அவங்க கண்டக்ட் பண்ணக்கூடிய டிசிப்ளினரி ஆக்ஷனோட ப்ராப்பரான கண்டக்ஷன் இல்லை, நேஷனல் ஜஸ்டிஸை ஃபாலோ பண்ணல, எந்த ஒரு எவிடன்ஸுமே இல்லாமல் சஸ்பென்ஷன் ஆர்டரை பாஸ் பண்ணியிருக்காங்கன்றதை நோட் பண்ணி போலீஸ் துறைக்கும் பரிந்துரை செய்து இந்த பனிஷ்மெண்ட் ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த வழக்கு மூலிமா என்ன தெரிஞ்சுக்கலாம்னா, ஒரு நபர் மீது ஒரு ப்ராப்ளம் வந்து நம்ம சுமத்துறோம்னு சொன்னால் அவர் வந்து குடிபோதையில் பிரச்சனை பண்ணியிருக்காருன்னு சொன்னால் not only evidence, அதாவது கண்ணால் பார்த்த சாட்சியோ இல்லை வீடியோ எவிடன்ஸோ அவர் பிரச்சனை பண்ணுறாரு, இந்த மாதிரி சாட்சிகளும் இருக்கணும். அதே சமயத்தில் அவர் வந்து இன்டாக்சினேஷன் இருக்குன்னு சொன்னால் மருத்துவ சான்றிதழ் ப்ராப்பராக இருக்கணுன்றது தான் இதோடைய தீர்ப்பு. ஸோ நான் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறேன். சில நபர்கள் வந்து இந்த மாதிரி சந்தேகம் கேட்டிருக்கீங்க. ஸோ ஒரு டெஸ்ட் ரிப்போர்ட்டோட வேலிடிட்டி நீதிமன்றத்தில் எப்படி பார்க்குறாங்கன்றதை இந்த ஜட்ஜ்மெண்ட் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.